ஒலிம்பிக் தீபத்தினை ஏற்றி ஆரம்பித்து வைக்கின்றார் பிரதம விருந்தினர் திரு புவனேந்திரன் ரமேஸ்வரன் அவர்கள். பருத்தித்துறை பிரதேச சபையின் செயலாளர் புவனேந்திரன் ரமேஸ்வரன் அவர்களுக்கு இந்நிகழ்வுகள் வெறுமனவே மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்கான நிகழ்வுகள் அல்ல, எதிர்கால சந்ததியின் செயற்பாடுகள், எதிர்கால வரலாறுகள் எங்களுடைய மாணவ செல்வங்களும் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே ஆற்றுகின்ற ஒரு நிகழ்வு. எனவே
மக்கள் படிப்பக முன்பள்ளி மாணவர்களாகிய நாம் இன்று நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி தோல்விகளை சமம் என ஏற்று மதித்து நடப்போம் என சத்தியபுரம் செய்து கொள்வோம். நன்றி.
விளையாட்டு விழாவினை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
இதுவரை நேரமும் நடுவர்களாக எங்கே உங்களுடைய கரகோஷங்கள் ஓங்கி ஒலிக்கட்டும் ஒருவர்.
வாங்க, வாங்க.
நீர் நிரப்புதல் போட்டியிலே தி ஆதிரன், ஏ ஜெசித், நி சபதீஸ் ஆகிய வீரர்கள் கடமை பங்காற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆம், முதலாவது போட்டியாளர் தன்னுடைய வெற்றி படத்தை எட்டி பிடித்திருக்கின்றார். இரண்டாவது வெற்றியாளர், மூன்றாவது வெற்றியாளர்.
அக்ஷயன், ஆவண்ணா துளசியன்.
அங்க அங்க அங்க. பேர் பதிஞ்சிட்டு போங்க.
நடைபெறுவது உண்டியலில் பணம் போடுதல். த. ஆதிரா, கு. கிறிஸ்மிதா. இவ்வருடம் மூன்று முதியோர்கள் கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே முதலாவதாக சின்னத்துரை நவரத்னசாமி அவர்களை தற்பொழுது கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த கௌரவிப்புக்கான அனுசரணையை வழங்குகின்றார்கள் ஊர்பற்றாளர் அமரர் வைரமுத்து தெய்வேந்திர ராசா ஞாபகார்த்தமாக தெய்வேந்திர ராசா பிரதீபன் அவர்கள். அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
தொடர்ந்து அதற்காக திரு கந்தசாமி இவர்களுக்கான கௌரவத்துக்கான அனுசரணையை வழங்குகின்ற அமரர் தேவேந்திரராசா பிரியா ஞாபகார்த்தமாக பிராமகள் கௌதமன் பிரநித்தியன் அவர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். தற்பொழுது கௌரவத்தினை பெறுகின்ற கந்தசாமி சதா அனுசரணையை வழங்குகின்றார்கள். அமரர் தேவேந்திரராசா பிரியா ஞாபகார்த்தமாக பிராமகன் கௌதமன் பிரநித்தியன் அவர்களுக்கு செபஸ்தியாம்பிள்ளை தோமஸ் ஐயா அவர்களை கௌரவப்படுத்தும் நிகழ்வு இடம்பெறுகின்றது. அந்த நிகழ்வுக்கான அனுசரணையை வழங்குகின்றார்கள் அவர்கள் பொன்னையா சிவலிங்கம் ஞாபகார்த்தமாக சிவலிங்கம் குடும்பத்தினர் அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம்.
இங்க பாருங்க.
பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய கௌரவ செயலாளர் திரு புவனேந்திரன் ரமேஸ்வரன் அவர்களே, இன்றைய பொலிகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளி விளையாட்டுப் போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிலையத்தினுடைய தலைவர் திரு தங்கவேலாயுதம் பரமானந்தம் அவர்களே, இந்த நிகழ்வு இனிதே நடைபெற வேண்டும் என்பதற்காக ஆசியுரை வழங்கிய சிவபிரமஸ்ரீ ச வைத்தியநாத குருக்கள் சமாதான நீதவான் கந்தவன தேவஸ்தானம் அவர்களே, குழந்தை இயேசு ஆலயத்தினுடைய அருட்பணி ஜோதிநாதன் அடிகளார் அவர்களே, சக்கோட்டை பங்கு தந்தை, அதே போல சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருமதி ஜனனி ரவீந்திரன் அவர்கள், கிராம சேவை உத்தியோகத்தர், பொலிகண்டி கிழக்கு அவர்களே, இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அயல் முன்பள்ளிகளுடைய ஆசிரியர்களே, பெற்றோர்களே, குழந்தைகளே, இளைஞர்களே, உயிரினும் மேலாக நேசிக்கின்ற மக்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம்.
பொலிகண்டி மக்கள் படிப்பகமானது தனக்கென ஒரு தனித்துவமான வரலாற்று தரத்தை கொண்ட ஒரு முன்பள்ளி பொலிகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளி. இந்த முன்பள்ளியிலே நிறைய சிறுவர்கள், நிறைய அரும்புகள் தலைவர்களாகி விடலை பருவத்தை எய்தி இந்த மண்ணுக்காகவும் இந்த கல்வி, கலை, விளையாட்டு துறையிலே நல்ல ஒளி வீசுகின்ற நட்சத்திரங்களாக ஒளிர்ந்து வருவதற்கு இந்த முன்பள்ளி ஒரு அடித்தளமாக காணப்படுகின்றது. பருத்தித்துறை பிரதேச சபை தேர்தலிலே பொலிகண்டி வட்டாரத்திலே நாங்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தோம். நான் நினைக்கின்றேன், யாழ்ப்பாணத்திலே சுயேட்சையாக போட்டியிட்டு வட்டாரம் வென்றவர்கள் நாங்களாகத்தான் இருக்க முடியும் என நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் இந்த பொலிகண்டி வட்டாரத்தினுடைய மக்களுக்கு, எங்களை வெற்றி பெற செய்த மக்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய மண் கல்வி, கலை, விளையாட்டு இணைப்பாலடியான செயற்பாடுகளை முன்னோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் முன்பள்ளிகள் அதற்கு ஊன்றுகோலாக, வழிகாட்டிகளாக, திறவுகோள்களாக இருக்கின்றது. ஆகவே முன்பள்ளியில் தான் சிறுவர்களுடைய நளினமாக இருந்தாலும், சிறுவர்களுடைய பாடல் திறனாக இருந்தாலும், சிறுவர்களுடைய ஓவியத்திறனாக இருந்தாலும் முன்பள்ளிகளிலே அவை ஆரம்பமாகின்றன. ஆகவே முன்பள்ளியினுடைய இந்த சிறப்பான இயல்புகளை தன்னகத்தை கொண்ட இந்த பொலிகண்டி மக்கள் படிப்பகம் தற்போது சிறப்பான முறையிலே இயங்கி வருகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எங்களுடைய நிர்வாகம் சிறந்த முறையிலே இயங்குகின்றது. இங்கு கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் சிறந்த முறையிலே மாணவர்களுக்கு வினைத்திறனுடன் கூடிய கல்வி, கலை, விளையாட்டுத் துறையை மேம்படுத்துகின்ற ஒரு துல்லியமான ஒரு சேவையை வழங்குபவர்களாக இந்த முன்பள்ளியினுடைய ஆசிரியர்கள் செயற்படுகின்றார்கள். எங்களுடைய இந்த பொலிகண்டி வட்டாரத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டிய பொறுப்பு எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச சபையின் ஊடாக பருத்தித்துறை பிரதேச சபையிலே வருமானம் போதுமானதாக இல்லை, இருந்தாலும் எதிர்வருகின்ற மார்கழி மாதம் அளவிலே பாதீடு ஆனது வர இருக்கின்றது. அந்த பாதீட்டிலே தான் வட்டாரங்களிலே செய்ய வேண்டிய அபிவிருத்தி வேலைகள் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் முன்வைக்க முடியும்.
புதிய பாதீடு, அதாவது வரவு செலவு திட்டம் என்று சொல்வார்கள், ஆங்கிலத்தில் பட்ஜெட் என்று சொல்லுவார்கள். அந்த வரவு செலவு திட்டமானது மார்கழி மாத பகுதியிலே முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய கிராமத்தை ஒரு தூய்மையான கிராமமாக, எதுவிதமான இடர்பாடுகளும் இன்றி மக்கள் பிரயோஜனப்படக்கூடிய ஒரு வட்டாரமாக எங்களுடைய வட்டாரத்தை மாற்ற வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே நாங்கள் உங்களோடு இணைந்து பயணிக்க எப்போதுமே தயாராக இருக்கின்றோம். இந்த முறை பொலிகண்டி இந்து தமிழ் கலவன் பாடசாலையாக இருந்தாலும் சரி, கொட்டாவத்தை அமெரிக்கன் மிஷன் பாடசாலையாக இருந்தாலும் சரி, திக்கம் சித்தி விநாயகர் பாடசாலையாக இருந்தாலும் சரி, அதிகளவான மாணவர்கள் புலமை பரீட்சையிலே சித்தி பெற்றிருக்கின்றார்கள். ஏனெனில் எங்களுடைய இந்த வட்டாரம் தற்போது ஒரு கல்வி, கலை, விளையாட்டோடு இணைந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வட்டாரமாக உயர்ந்திருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், பொலிகண்டி இந்து தமிழ் கலவன் பாடசாலையிலே கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் இந்த முறை 7 மாணவர்கள் புலமை பரீட்சையிலே சித்தி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஒவ்வொரு குழந்தையையும் இந்த மண்ணினுடைய சிறந்த ஒரு அனைத்து பாண்டித்தியங்களும் கொண்ட ஒரு பாடசாலை மாணவனாக உருவாக்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது. ஆகவே ஒரு குழந்தை புலமை பரீட்சையில் சித்தியடைவதில்லை என்பதற்காக அவரை நீங்கள் ஒதுக்கக்கூடாது. அந்த பிள்ளையை நாங்கள் உற்சாகப்படுத்தி காப்போது சாதாரண பரீட்சையிலே நல்ல பெறுமதிகளை பெற நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும். ஆகவே அப்துல் கலாம் அவர்கள் சொல்லுவார், முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சிக்க தவற கூடாது என்று சொல்லுவார். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நம்பிக்கை நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எங்களுடைய இலட்சியத்தை அடைய வேண்டுமாக இருந்தால் ஒரு மாணவர் தன்னுடைய காப்போது சாதாரண பரீட்சையிலே 9 பாடங்களிலும் அதிசேட திறமை சித்திகளை ஏ பெறுபேற்றை பெற வேண்டுமாக இருந்தால் அதற்காக கடினமாக உழைக்க வேண்டும். பெற்றோர்கள் அந்த மாணவனுக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய கிராமத்தை நிச்சயமாக நாங்கள் ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியான கிராமமாக, ஒரு வட்டாரமாக நாங்கள் மாற்ற நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என நான் கேட்டுக்கொண்டு, எங்களுடைய இந்த மண் கல்வி, கலை, விளையாட்டு பாரம்பரியங்களை கொண்ட மண். பல வீரர்கள் இந்த மண்ணுக்காக விதியாகி போனவர்கள், தங்களுடைய லட்சியத்துக்காக களமாடி இந்த மண்ணுக்காக வித்தாகி போன பல லட்சிய புருஷர்கள் வாழ்ந்த இந்த மண். ஆகவே எதிர்காலத்திலே இந்த சில வீதிகளுக்கு கூட அந்த கலைஞர்களுடைய மறைந்த கலைஞராக சாகித்ய ரத்னா தெனியானாக இருக்கலாம். அதே போல இந்த மண்ணுக்கு சொந்தக்காரரான சிலம்பு ஆசான் சிவலிங்கம் ஐயாவாக இருக்கலாம். திக்கத்திலே இருந்த நான் நினைக்கின்றேன் முதலாவது மகளிர் எழுத்தாளர், நான் நினைக்கிறேன் பேர் ஞாபகத்தில் சிவ மலரோ அப்படியான ஒரு பெயராகத்தான் இருக்க வேண்டும். அவர்களுடைய பெயர்களை நாங்கள் இந்த ஒழுங்குகளுக்கு, இந்த வீதிகளுக்கு சூட்ட வேண்டும். ஆகவே உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நல்ல கல்வி அறிவு உள்ளவர்களாக, நல்லதொரு பாண்டித்யம் மிக்கவர்களாக, நல்லதொரு உடல் உள ஆரோக்கியம் மிக்கவர்களாக, போதைக்கு அடிமையாகாமல், தொற்று நோய்களுக்கு அடிமையாகாமல் அந்த குழந்தைகளுடைய கல்வி, கலை, உடல், உள, சமூக மேம்பாட்டுக்கு இணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டு பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய செயலாளரும் இந்த கௌரவ செயலாளர் அவர்களும் இந்த வட்டாரத்தினுடைய அபிவிருத்திக்கு எங்களோடு ஒத்துழைக்க வேண்டும் என தாழ்மையாகவும் அன்போடும் இந்த மண்ணின் உரிமையோடும் கேட்டுக்கொண்டு என்னையும் இந்த நிகழ்வுக்கு அழைத்து சிறப்பித்தமைக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை நான் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் இந்த மண் சார்பாகவும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பரீட்சையில் 144 புள்ளிகளை பெற்று சித்தி அடைந்தமையை பாராட்டி இவ்விருது வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. வாழ்த்துவோம் மக்கள் படிப்பக நிர்வாகம், கல்வி அழகே அழகு. மற்றும் புலவச்சுடர் 2025 செல்வி கிரேசியன் கிருபாகரன் மேரி சஞ்சனா, வல்வை மகளிர் மகா வித்தியாலயம் அவர்கள் 2024ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் 140 புள்ளிகளை பெற்று சித்தி அடைந்தமையை பாராட்டி இவ்விருது வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. வாழ்த்துவோம் மக்கள் படிப்பக நிர்வாகம்.
இங்க பாருங்க.
திரு தங்கவேலாயுதம் பரமானந்தம் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் இன்றைய இந்த விளையாட்டுப் போட்டி நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய செயலாளர் ரோயேந்திரன் வனேஸ்வரன் சார் அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரதேச சபையினுடைய உறுப்பினரும் பொலிகண்டி வட்டாரத்தினுடைய பிரதிநிதியுமான ஆனந்தமயில் முல்லைத்தீவு அண்ணா அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய பொலிகண்டி கிழக்கு பிரிவினுடைய கிராம சேவகர் ஜனனி ரவீந்திரன் அம்மையார் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய இந்த முன்பள்ளி அழைப்பு வந்த இந்த அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் நம்முடைய கிராமத்தினுடைய மூத்தோர்கள் மற்றும் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் இந்த பொலிகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளியானது வருடந்தோறும் இந்த விளையாட்டுப் போட்டி நிகழ்வை சிறப்புற செய்து கொண்டு வருகின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு வளர்ச்சி இடம்பெறுகின்றது. இன்றைக்கு இடம்பெற்ற இந்த விளையாட்டு நிகழ்வுகளை பார்க்கும் பொழுதும் இந்த சின்னஞ்சிறார்கள் மிகவும் ஆர்வத்துடனும் தங்களுடைய முழு முயற்சியுடனும் இந்த விளையாட்டில் ஈடுபட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த இடைவேளை நிகழ்விலே இந்த சிறார்களுடைய அந்த ஒவ்வொரு அந்த அபிநயங்களையும் பார்க்கும் பொழுது இந்த முன்பள்ளியுடைய ஆசிரியர்கள் மிகவும் அர்ப்பணிப்போடு அந்த சிறு பிள்ளைகளுக்கு அதை பழக்கி நெறிப்படுத்தி இருந்தமையை காணக்கூடியதாக இருந்தது. அந்த ஆசிரியர்களுக்கும் நான் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு அந்த முன்பள்ளியானது சிறுவர்களை வழிபடுத்தி வழிநடத்தி அவர்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிற முதற்படியாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த பொலிகை மக்கள் படிப்பக முன்பள்ளி அபிவிருத்தி பணிகளும் இடம்பெற்றிருந்தால் அதே நேரம் மாணவர்கள் மத்தியிலே விருத்தியையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விளையாட்டுப் போட்டி நிகழ்வு உண்மையிலேயே இந்த ஒற்றுமையை பிரதானமாக கொண்டது. உண்மையாக விளையாட்டுகள் வைக்கின்றது ஒற்றுமை. கூடுதலாக இந்த கிராமத்துப்புற விளையாட்டு அமைப்புகள் அல்லது விளையாட்டு நிறுவனங்களை பார்க்கும்போது அது இந்த பெயர் வந்தோடு இல்லை, அந்த ஒற்றுமை அல்லது ஐக்கியம் சம்பந்தப்படுகிறது. ஏன்னா பிள்ளைகளுக்கு இந்த ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் வளர்க்கின்ற, பாகுபாடற்று வெற்றி தோல்விகளை சமமாக மதிக்கின்ற, விட்டுக் கொடுப்புகளை வளர்க்கின்ற ஒரு பிரதான ஒரு பொறிமுறையாக இந்த விளையாட்டு இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய இந்த விளையாட்டுகள் அனைத்தும் சிறப்பாக நடந்திருக்கின்றது. ஆகவே இந்த விளையாட்டின் முன்பள்ளி அமைப்பின் நிர்வாகத்தினருக்கும் ஆசிரியர் எல்லாருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.